இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 15ஆம் திருவசனம். பொறுமை ஆட்சியாளரையும் இணங்கச் செய்யும், இனிய நா எலும்பையும் நொறுக்கும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சில மாதங்களுக்கு முன்பு ஒரு திருமண வெள்ளி விழா திருப்பலியில் பங்கேற்கும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. திருப்பலியின் மறையுரை சமயத்தில் குருவானவர் தம்பதியினரை நோக்கி, இந்த 25 ஆண்டு இல்லற வாழ்க்கையின் சீக்ரெட் என்ன என்று கேட்டார். இறை மக்கள் அனைவரும் என்ன செய்தோம்? அப்படியே எங்கள் கழுத்தை திருப்பி பார்வையையும் அந்த தம்பதியினரையே அவர்களையே நோக்கி திருப்பினோம். அந்த மனைவி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? பொறுமை என்று பதிலளித்தார். சிலர் சிரித்தனர், சிலர் ஆச்சரியப்பட்டனர், சிலர் அந்த பதிலை ரசித்தனர். குருவானவர், ஏன் அன்பு, தியாகம் இதெல்லாம் நீங்க சொல்லவில்லையே என்று கேட்டார். உடனே அந்த பெண்மணி, ஃபாதர், அன்பும் பொறுமையுள்ளதுதானே என்று பதிலளித்தார். எல்லோரும் ஆச்சரியப்பட்டு போனோம். தம்பதியினரை வாழ்த்தினோம். திருப்பலி முடிந்தது. விருந்தும் இனிதே முடிந்தது. ஒரு உறவு நெடுநாள் நிலைக்க பொறுமை மிகவும் அவசியமான குணம் நண்பர்களே. அது நட்போ, கணவன் மனைவி உறவோ, பிள்ளைகள் பெற்றோர் உணவோ, மேனேஜர் கிளர்க் உறவோ, பிசினஸ்மேன் கஸ்டமர் உறவோ, ஆட்டோ ஓட்டுபவர் வண்டி ஓட்டுபவர் பயணிகள் இவர்களுக்கிடையே உள்ள உறவோ, ஆசிரியர் மாணவர் உறவோ, அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதற்கு பொறுமை மிக அவசியம். எங்கே சகோதரி, இந்த காலத்தில் பொறுமையெல்லாம் சரிப்பட்டு வராது. நம்மை ஏமாளி ஆக்கி விடுவார்கள். நாம் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் நல்லவர்களாக நடந்து கொண்டாலும் நன்றியில்லாமல்தான் நடந்து கொள்கின்றார்கள். நானும் அமைதியாகத்தான் இருக்கின்றேன். அதற்கு பெயர் பொறுமை இல்லை. ஏதோ என் வாழ்க்கையை ஓட்ட வேண்டுமே, என் வேலையை பாதுகாத்து கொள்ள வேண்டுமே என்று என்னையே நான் சமரசம் செய்து கொள்கின்றேன். அவ்வளவுதான். சிறுவயதிலிருந்தே வீட்டிலும் ஆலயத்திலும் பள்ளியிலும் பொறுமையாயிரு, பொறுத்துப்போ, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லி சொல்லியே என்னை வளர்த்து விட்டார்கள் என்று எண்ணுகிறீர்களா? என் சகோதரனே, என் சகோதரியே, கவலை வேண்டாம்.
பொறுமை என்றுமே உங்களை வெறுமையாய் விடாது. உங்கள் பொறுமையை, அமைதியை, காத்திருப்பை ஆண்டவராம் இயேசு பார்த்து கொண்டேதான் இருக்கின்றார். அவருடைய கண்கள் உறங்குவதுமில்லை, அவர் அயர்வதும் இல்லை. தக்க சமயத்தில் உங்களுக்கு நீதி செய்வார். அனைவரும் உங்களை புரிந்து கொள்ளும் காலம் அருகில்தான் உள்ளது. இன்றைய வசனம் கூட அதையே நமக்கு சொல்லுகிறது. பொறுமை ஆட்சியாளரையும் இணங்க செய்யுமாம். இனிய நா, இனிய வார்த்தைகள் எலும்பையும் நொறுக்குமாம். இதற்கு சரியான சாட்சி, சரியான எடுத்துக்காட்டு நம் தேசத்தந்தை காந்தியடிகள். பொறுமையை பாதுகாத்தார், நமக்கு சுதந்திரம் வாங்கித் தந்தார். எப்போதுமே சண்டை போட்டு, கத்தி பேசி, போட்டி போட்டுதான் நம் பக்கத்து நியாயத்தை புரிய வைக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. பொறுமையாக இருந்து கூட உங்கள் மனதில் உள்ளதை, உங்கள் நிலைப்பாட்டை எடுத்துரைக்க முடியும், சாதிக்க முடியும், மாற்றத்தை கொண்டு வர முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, பொறுமையாக நடக்கும் சுபாவத்தை எங்களுக்கு தாரும். சகிப்பு தன்மையுடன் வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும். எந்த நிலையிலும் கெட்ட சொற்கள் எங்கள் நாவிலிருந்து வராமல் எங்கள் நாவை, எங்கள் உள்ளத்தை காத்துக்கொள்ளும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.